S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் டவுனில் இருக்கிறேங்க. ஒரு ஏக்கர் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு, செம்மண் பூமி. இந்த சொத்து பார்த்தா உங்களுக்கு சுத்தக்கரை சொத்துங்க. ரெண்டே பேர் கையெழுத்து போடுற மாதிரி வருது. YouTube subscriber. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. ஏன்னா நாங்கள் போடுற எல்லா சொத்துக்களுமே பெரும்பாலும் சுத்தக்கரையை சொத்தாவே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி வாடிக்கையாளர்களும் ஆவணங்களை பார்த்து அவங்க தன்னோட லாயரை டிஸ்கஸ் பண்ணி உடனே கரையம் எடுத்துக்கிறாங்க. இந்த ஒரு ஏக்கர் பார்த்தா உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கு. சார் பதிவாளர். வடக்கு பக்கம் உங்களுக்கு ரோடு வருதுங்க. டவுன் லிமிட்டு இது வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம், ஆளுக்கு ஐம்பது சென்ட். என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பராக பக்கத்துலலாம் வந்து ஒரு சதுரடி வந்து ரூபாய் ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு போயிட்டுருக்கு. ஆயிரம் சதுரடி பதினெட்டு லட்ச ரூபா. விசாரிச்சிக்கலாம் நீங்கள் இங்கே என்ன ரேட் போகுதுன்ட்டு. அதேமாதிரி டிடிசிபி ரெராப் ரோடு போடுற வியாபாரிகளுக்கு இந்த சொத்து சரியாக இருக்கும். ஏன்னா ஒரு சொத்து வாங்கும்போது வாடிக்கையாளர்கள் ரெண்டு விஷயத்தை யோசிக்கணுங்க. அதாவது வாங்கி இதை வந்து நம்ம எதிர்காலத்தில் ஒரு கஷ்டமான சூழ்நிலை விற்க முடியுமான்னு பார்க்கணும். அதுக்கு பிறகு பெரும்பாலும் சுத்தக்கிரயமாக இருக்கான்னு பார்க்கணுங்க. என்ன காரணம் அப்படின்னா கையெழுத்து வந்து பல கையெழுத்தாக இருக்கிறது, அது கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ப்ராசஸ் அதிகமாகும். அதை நிறைய ஆவணங்கள்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணணும், லீகல் பிரச்சனை நிறைய இருக்குது. அதனால தான் வாடிக்கையாளர்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து சுத்தக்கரை சொத்தை நான் உங்களுக்கு பரிந்துரை பண்ணுறது. செம்மண் சொத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். வாடிக்கையாளர்களே, பேராதரவுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்களுக்கும் தேவையான சொத்துக்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா ஒரு சொத்து வாங்கும்போது வந்து பெரும்பாலும் வந்து வாடிக்கையாளர் நேரடியாக உரிமையாளர் பேசினா தான் உங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படுங்க. இப்போ இந்த சொத்து பிடிச்சிட்டா இம்மீடியட்டாக லேண்ட் ஓனரை ஃபோன் பண்ணால் வந்துடுவார். அதேமாதிரி இடம் பிடிச்சதுன்னா அளந்து கொடுத்துருவார். பெரும்பாலும் இந்த இடமெல்லாம் வந்து ஒரு சென்ட் என்ன ரேட்டு அப்படின்னு சொல்கிறேன். ஒரு சில வியாபாரிகள் வந்து வாங்கி லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. அந்த மாதிரி வியாபாரிகளுக்கு இது நல்ல சொத்துங்க. நடந்து போயிட்டுருக்குறோம். இப்போ தான் வந்து கடலக்காய் போட்டிருக்காங்க. கடலக்காய் போட்டு பிடுங்கிட்டாங்க எல்லாமே. பிடுங்கி ராசிபுரம் மண்டி கொண்டு போய் விற்றுட்டாங்க. அருமையான இடங்க, வாஸ்துப்படி இருக்கிற இது ப்ராப்பர்ட்டி. சனமூல கொஞ்சம் இழுத்த மாதிரி வருது. இந்த ஒரு ஏக்கர் சொத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சிறப்பம்சம் அப்படின்னா, பக்கத்துலேயே பாருங்கள் அக்ஷயா அப்பார்ட்மெண்ட்டு, அதேமாதிரி ஜேவிஆர் பில்டர்ஸு, அது மாதிரி பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் நிர்மாணிச்சிருக்காங்க.
அதே போல் நீங்களும் வாங்கி ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கட்டி வாடகை விட்டாலும் வசூலாகும். அல்லது பெரும்பாலும் வாடிக்கையாளர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா வாங்கி கொஞ்ச நாள் கழித்து லாபத்தை கைமாத்துறாங்க. அந்த மாதிரி வாடிக்கையாளர் நிறைய இருக்காங்க. இது எங்கே கஸ்டமர் அதிகமாக வராங்க அப்படின்னா பெருந்துறை, ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த மாதிரி கஸ்டமர் வராங்க. என்ன காரணம்னா இந்த நாமக்கல்லுக்கும் சேலத்துக்கும் சென்டர் ப்ளஸ் புதுச்சத்திரம். அதே மாதிரி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை முந்நூறு கோடி ரூபா செலவில் கட்டிகிட்டு இருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, மத்திய அரசு நிதி உதவியோட நபார்டு வங்கி. அதனால் வந்து இங்கே எல்லாமே இருக்குது உங்களுக்கு. டவுன் லிமிட்டு, அதாவது சேலத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாங்க. அதே மாதிரி நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்டு அதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாம். நாமக்கல் மாவட்டத்துக்கும் சேலம் மாவட்டத்துக்கும் ந சென்டர் பிளேஸில் இருக்குது புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம். பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் பத்து லட்ச ரூபாய்க்கு விற்ற நிலம் இன்றைக்கி வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு போகுது. அப்போ பத்து மடங்கு விலை அதிகரிச்சிருக்கு. அதனால தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறோம், எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. இந்த எஸ்என்பி நிறுவனத்தோட தாரக மந்திரம். ஏன்னா தங்கம் தான் விலை அதிகரிக்குன்னு சொல்கிறாங்க. நான் அதுக்கு மாறுபட்ட கருத்தை சொல்கிறேன். தங்கத்தை விட நிலத்துல தான் நிறைய பேர் பணத்தை அறுவடை பண்ணியிருக்காங்க. பத்து லட்சம் யாராவது துணிச்சலாக முதலீடு பண்ணியிருந்தாங்க லேண்டில் ரெண்டாயிரத்தி பதினேழில் இன்றைக்கி ஒரு கோடி ரூபா. அதே மாதிரி கொரோனா காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருபது லட்சத்துக்கு விற்றது இன்றைக்கி ஒன்றரை கோடி போகுது. உங்களுக்கே தெரியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி எம்டி லேண்ட்லாம் ஐம்பது லட்சத்துக்கு கம்மி எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. சாதாரண ஒரு கிராமப்புற லேண்டு இதெல்லாம் டவுனில் ஒட்டி இருக்குது. இந்த நிலம் வேணுங்கிறே கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.